ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக எண்ணாகமம் பனிரெண்டாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
என் தாசனாகிய மோசேயோ அப்படிப்பட்டவன் அல்ல, என் வீட்டில் எங்கும் அவன் உண்மை உள்ளவன்.
உண்மையுள்ள மனுஷனாக இருந்த மோசேக்கு கர்த்தரே சாட்சியாக நின்றார். ஆரோனும் மிரியாமும் மோசேக்கு விரோதமாக பேசினார்கள். கர்த்தர் மோசேயை கொண்டு மாத்திரம் பேசினாரோ, எங்களை கொண்டும் அவர் பேசினதில்லையோ என்று அவர்கள் சொன்னதை கர்த்தர் கேட்டுக்கொண்டிருந்தார். நாம் ஒருவரோடொருவர் பேசிக்கொள்ளுகிற எந்த காரியத்தையும் தேவன் கவனிக்கிறவராக இருக்கிறார். ஒருவேளை சம்பந்தப்பட்டவர்கள் கேட்கலாம், கேட்காமல் இருக்கலாம். ஆனால் கர்த்தர் எல்லாவற்றையும் கவனித்துக் கொண்டிருக்கிறார். ஒரு மனுஷன் மேல் நாம் கோபம் கொண்டோ, பொறாமை கொண்டோ, விரோதம் கொண்டோ, வன்மத்து நிமித்தமோ எதையாகிலும் தவறாக பேசினால் அதை குறித்து கர்த்தருக்கு நாம் கணக்கு கொடுக்க வேண்டும். மோசேயினுடைய காரியத்திலும் இப்படி அவனுடைய உடன் பிறந்தவர்கள் பேசிக்கொண்டதை கர்த்தர் கவனித்து உடனே மூன்று பேரையும் கர்த்தரிடத்தில் வரும்படி ஆண்டவர் அழைத்தார். மூன்று பேரும் தேவ சமூகத்திலே சென்றார்கள். கர்த்தர் ஆரோனையும் மிரியாமையும் கூப்பிட்டு அவர்களிடத்திலே மோசேக்கு விரோதமாக பேசின காரியங்களை குறித்து விசாரித்தார். அப்பொழுதுதான் ஆண்டவர் சொன்னார், என் தாசனாகிய மோசேயோ என் வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவன். நாம் இங்கே கவனிக்க வேண்டிய காரியம், மோசேக்கு விரோதமாக இரண்டு பேர் பேசுகிறார்கள், ஆனால் மோசேக்கு பட்சமாக கர்த்தர் பேசுகிறார். நாம் உண்மையுள்ள மனுஷர்களாக ஆண்டவருக்கு முன்பாக நடந்து கொண்டிருந்தால், வாழ்ந்திருந்தால், நமக்கு எதிராக மனுஷர்கள் பேசும் பொழுது கர்த்தர் நமக்கு அனுகூலமாக பேசுவார். நாம் நம்முடைய எல்லா நடக்கையிலும் ஆண்டவருக்கு பிரியமாய் நடப்பதற்கு பிரயாசப்படுவோம். வேத வசனத்தை கை கொண்டு ஒரு மனுஷன் வாழ்ந்தால் அவன் உண்மையுள்ளவனாக இருப்பான். எந்த சூழ்நிலையிலையும் கர்த்தரை மாத்திரம் பிரியப்படுத்துகிறதற்கு ஒரு மனுஷன் முன் வந்தால் அவன் உண்மையுள்ளவனாக எந்த நிலையிலும் காணப்படுகிறதற்கு முடியும். ஆகவே மனுஷர்களை பிரியப்படுத்தும்படி தவறான காரியங்களை செய்ய வேண்டாம். எல்லா நேரத்திலும் நம்மை ஏற்படுத்தின கர்த்தருக்கு உண்மையுள்ளவர்களாயிருப்போம். மேலான அதிகாரம் உள்ளவர்களுக்கு உண்மையாயிருப்போம். வேத வசனத்திற்கு உண்மையுள்ளவர்களாக இருப்போம். அவர்களிடத்திலே மோசேக்கு விரோதமாக பேசின காரியங்களை குறித்து விசாரித்தார். அப்பொழுதுதான் ஆண்டவர் சொன்னார், என் தாசனாகிய மோசேயோ என் வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவன். நாம் இங்கே கவனிக்க வேண்டிய காரியம், மோசேக்கு விரோதமாக இரண்டு பேர் பேசுகிறார்கள், ஆனால் மோசேக்கு பட்சமாக கர்த்தர் பேசுகிறார். நாம் உண்மையுள்ள மனுஷர்களாக ஆண்டவருக்கு முன்பாக நடந்து கொண்டிருந்தால், வாழ்ந்திருந்தால், நமக்கு எதிராக மனுஷர்கள் பேசும் பொழுது கர்த்தர் நமக்கு அனுகூலமாக பேசுவார். உண்மையுள்ளவர்களாக வாழ்ந்து ஆண்டவருக்கு பிரியமாய் ஜீவிக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நாங்கள் உண்மையுள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்று நீர் எங்களை குறித்து விருப்பமுள்ளவராய் இருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். உண்மையுள்ளவர்களுக்கு நீர் அனுகூலராக வெளிப்படுகிறதற்கு ஆயத்தமாய் இருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். இதை உணர்ந்து உண்மையுள்ள ஜீவியம் செய்ய எங்களுக்கு உதவி செய்தருளும். அப்படிப்பட்ட மனதை தாரும். ஜாக்கிரதையாயிருக்க எங்களுக்கு உதவி செய்தருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.